மத்தே எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறை வசனங்கள் இருபத்தி மூன்று முதல் முப்பது முடிய இயேசு தம் சீடரிடம் செல்வர் விண்ணரசில் போவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன் மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன் செல்வர் இரையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார் சீடர்கள் இதை கேட்டு அப்படியானால் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள் இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி மனிதரால் இது இயலாது ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார் அதன் பின்பு பேதர் இயேசுவை பார்த்து நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார் அதற்கு இயேசு புதுப்படைப்பின் நாளில் மாநில மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார் அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரேல் மக்களின் பன்னிரு குலத்தவர்க்கும் நடுவர்களாய் பன்னீர் அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலப்புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் நூறு மடங்காகப் பெறுவர் நிலை வாழ்வையும் உரிமைப் பேராக அடைவர் ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசி ஆவர் கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்